وعن أنس رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن العبد إذا وضع في قبره وتولى عنه أصحابه أنه ليسمع قرع نعالهم أتاه ملكان. صدق رسول الله صلى الله عليه وسلم. ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஒரு அடியான் கபரிலே வைக்கப்பட்டால், அடக்கம் செய்துவிட்டு அவனுடைய தோழர்களெல்லாம் சென்று விட்டால், அவர்கள் செல்லக்கூடிய அவர்களுடைய செருப்பினுடைய காலடி ஓசையை அந்த மையத்து கேட்கிறது. அதற்கு பிறகுதான் இரண்டு மலக்குகள் வருகிறார்கள். இந்த ஹதீஸில் புகாரி ஷெரீஃபில் முஸ்லீம் ஷெரீஃபில் பதிவாயிருக்கிற இந்த ஹதீஸில் மையத்து கேட்கும் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு கேட்கும் என்றால், அடக்கம் செய்துவிட்டு அந்த அடக்கம் செய்ய வந்தவர்கள் செல்லக்கூடிய, மேலே செல்லக்கூடிய அவர்களுடைய காலடி ஓசையை கேட்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார். மௌத்து என்பது அது ஒரு முடிந்து போன விஷயம் அல்ல, அது இன்னொரு உலகத்தினுடைய ஒரு தொடக்கம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் மௌத்தை பற்றி அல்லது உலகம் மௌத்தை பற்றி வழங்கியிருக்கிற கருத்துக்கும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற தத்துவத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. மரணித்தவர் அவர் நம்மை விட்டு மறைந்திருக்கிறார், அவ்வளோதான். அதே நேரத்தில் அவர் இந்த உலகத்தோடு அவருடைய ரூஹானியத்தான தொடர்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பொதுவாகவே நமக்கு கபருஸ்தானை கடந்து செல்கிற பொழுது சலாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சலாம் சொல்ல வேண்டும் என்றால் சலாம் யாருக்கு சொல்ல வேண்டும்? யாருக்கு அது கேட்குமோ அவங்களுக்கு தான் சலாம் சொல்லணும். 6 அடி கீழே தோண்டி அதில் அடக்கம் பண்ணி மண்ணை வச்சு மூடி அதுக்கு மேலே நிற்கிறீங்க. பக்கத்தில் நிற்கிறது மட்டுமல்ல, கபருஸ்தான் என்று வரும்பொழுது கொஞ்சம் தள்ளி நின்றால் கூட, அல்லது கபருஸ்தானுடைய என்ட்ரன்ஸில் நின்று நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறீங்கன்னா அதை அந்த மையத்து கேட்கும் என்பது அந்த ஹதீஸிலிருந்து வழங்குது. சாதாரணமாக நீங்கள் ஹயாத்தோடு, நாம் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு குழி தோண்டி 6 அடி தோண்டி உள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே நின்று சத்தம் போட்டால் கூட கேட்காது.
ஆனால் மையத்து கேட்கும். ஏனென்றால் மையத்துக்கு இந்த உடலுக்குள்ள ரூஹ் இருக்கிற வரைக்கும் அதனுடைய பவர் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த உடலை விட்டும் அந்த ரூஹ் வெளிப்பட்டு விட்டால் அது அதனுடைய சக்தி சற்று விரிவாக, சற்று அதிகமானதாக, சுதந்திர, அதாவது கொஞ்சம் பவர் கூடியதாக அது ஆகிவிடுகிறது. அதற்கு தூரம் என்பது இல்லை, அதற்கு தடுப்பு என்பது ஒன்று இல்லை. எனவே எங்கிருந்து நாம் அதாவது சத்தமாக அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாலும் சரி, அல்லது மெதுவாக அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் என்று கபராளிகளுக்கு நாம் சலாம் சொன்னாலும் சரி, அது தூரமாக இருக்கிற மையத்து உள்பட எல்லா ஜனாசாக்களும் எல்லா மையத்தும் கேட்கும் என்பதுதான் அந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய சமயத்தில் அழுதார்கள். அது ஒரு நீண்ட ஹதீஸு. அந்த ஹதீஸில் மகன் கேட்டார், யா அத்தா அவர்களே, நீங்கள் மௌத்தை பயந்து அழுகின்றீர்களா என்று கேட்டார். இல்லை, நான் எதற்காக அழுகிறேன் என்றால், என்னுடைய வாழ்க்கையில் 3 கட்டங்கள் இருந்தது. ஒன்று, நான் இஸ்லாத்திற்கு எதிரியாக இருந்த ஒரு நேரம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்ட ஒரு கட்டம் இருந்துச்சு. அந்த நிலையில் நான் மூத்தா போயிருந்தால் எனக்கு நரகம் வாஜிபு. ரெண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு காலகட்டம். நான் இஸ்லாத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப எதிர்ப்பாக இருந்தேன். எந்த அளவுக்கு எதிர்ப்புனா, இஸ்லாம் ஆன பிறகும் கூட ரசூலுல்லாவை பார்க்கறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்கும், அவ்வளோ எதிர்ப்பு பண்ணமே அப்படின்ட்டு. பையத்து செய்யும் பொழுது உள்பட எனக்கு முகத்தை பார்க்குறதுக்கு வெக்கமாக தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகும் கூட முகத்தை பார்த்து பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஆனால் முதல்ல எனக்கு உலகத்தில் பிடிக்காத ஒரு ஆள் ரசூலுல்லாவாக இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு எனக்கு பிடித்த ஆக உலகத்திலே நான் விரும்பக்கூடிய ஒரு ஆளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் மூத்தா போயிருந்தால் எனக்கு கண்டிப்பாக சொர்க்கமாக கிடச்சிருக்கும். நான் அந்த நேரத்தில் பரிசுத்தமாக இருந்தேன். அதுக்கு பிறகு எத்தனையோ சம்பவங்கள் வாழ்க்கையில் நடந்து விட்டது. ஆட்சி அதிகாரம் வந்தது. நான் எப்படி நடந்து கொண்டேன், அல்லாஹ் என்னை எப்படி ஏற்றுக்கொள்வான், பொருந்திக் கொள்வானா எப்படி என்று அந்த சிந்தனை வருகிறது. அந்த சிந்தனை வருகிற பொழுதுதான் எனக்கு அழுகை வருகிறது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மகனிடத்தில் சொன்னாங்க, நீங்கள்லாம் அடக்கம் பண்ணிவிட்டு உடனே போயிடாதீங்க, அங்கேயே கொஞ்ச நேரம் நில்லுங்க கபூர்லன்னு சொன்னாங்க. எது வரைக்கும் நிற்கணும் அப்படின்னா, ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதை வெட்டி அதை பங்கு போடுவதற்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் அங்கே என்ன செய்யணும், நிற்கணும். எதுக்கு அப்படின்னா, நீங்கள் நின்றீங்கன்னா எனக்கு உங்களை கொண்டு ஒரு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்தனிசுபிக்கும் என்று சொல்கிறார். உன்சத் அப்படின்னு சொன்னால் உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு சமாதானம். இப்போ நமக்கு வந்து ஒரு ஊரில் இருக்கிறோம், ஒரு இடத்துல இருக்கிறோம், அங்கே யாருமே நமக்கு அறிமுகமே இல்லை. அப்போ நமக்கு ஒரு வகையான வெறுப்பு இருக்கும்.
அந்த நேரத்தில் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க வர்றாங்க, அறிமுகமானவங்க வர்றாங்க, நம்ம சொந்த பந்தங்க வர்றாங்க, ஏன் நம்ம அண்ணன் தம்பி அல்லது அத்தா அம்மாவே வர்றாங்க. அப்போ அவங்கள பார்க்கும் பொழுது கொஞ்ச நேரம் அவங்கள பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. நம்மளோட ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் அங்கே வரும் பொழுது அவங்கள பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மனசில் என்ன ஏற்படுது? ஒரு ஆறுதல் ஏற்படுது, ஒரு சமாதானம். முதல்ல தேட்டமாக இருந்துச்சு, யாருமே இல்லையே அப்படின்ட்டு. இப்போ அவங்கள பார்த்த உடனே ஒரு என்ன ஏற்படுது? ஒரு வகையான ஆறுதலும் ஒரு வகையான தேறுதலும் ஒரு வகையான மன சமாதானமும் ஏற்படுகிறது. இப்போ இந்த சஹாபி சொல்கிறாங்க, அடக்கம் செய்த பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் உங்களை பார்த்து கொஞ்சம் என்ன செய்வேன், சமாதானம் அடைவேன்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ அந்த மையத்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அங்கு நிற்கக்கூடியவர்களை அது பார்க்கிறது, அது கேட்கிறது என்பதுதான் இந்த சரியான இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக இருக்கிறது. அப்படின்னா அந்த ரூஹுக்கு தடை இல்லை, பார்ப்பதற்கும் தடை இல்லை, கேட்பதற்கும் தடை இல்லை. எனவே தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரில் கொல்லப்பட்ட அந்த காஃபிர்களை எல்லாம் அவர்களுடைய பிரேதங்களை எல்லாம் ஒரு குழி தோண்டி அந்த குழியில் மொத்தமாக போட்டாங்க. கலீபே பத்ர் என்று அதற்கு பெயர். எல்லாத்தையும் குழியில் போட்ட பிறகு அவங்கள பார்த்து பேசினாங்க, நான் எவ்வளவோ சொன்னேனே, நீங்கள் கேட்கலையே, கேட்டிருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு வேதனையை வெளிப்படுத்தினாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் அங்கே வெட்டப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அவங்கள்ட்ட பேசும்பொழுது அவங்க கேட்டாங்க, ஹல் வஜத்தும்மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்ததை நீங்கள் உண்மையாக பெற்றுக்கொண்டீர்களா? எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் உண்மையாக பெற்றுக்கொண்டோம், நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா என்று அந்த மையத்திடத்துல, அதுவும் காஃபிர் மையத்திடத்துல பேசி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் இருந்த ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யாரை சொல்ல மையத்துட்டு பேசுகிறீங்கன்னா மையத்து கேட்குமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன்தும் பி அஸ்மஅ மின்ஹும், நீங்கள் கூட அந்தளவுக்கு கேட்க மாட்டீங்கன்னு. மையத்து கேட்குமாங்கிறதெல்லாம் நல்லா கேட்கும், எந்த அளவுக்கு கேட்கும்னா நீங்கள் கூட அந்தளவுக்கு என்ன செய்ய மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க, உங்களை விட நன்றாக அது கேட்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ காஃபிர் மையத்து கூட இறந்து போன பிறகு முஸ்லீமாக இருந்தாலும் காஃபராக இருந்தாலும் அவர்கள் முழுமையாக இந்த உலகத்தை விட்டும் துண்டிக்கப்பட்டு விடவில்லை. அந்த ரூஹுக்கு ஏதோ ஒரு வகையான தொடர்பு. நல்ல நிலையில் இருப்பவர்கள் சந்தோஷமான நிலையில் அங்கே இருக்கிறார்கள். வித்தியாசமான நிலையில் மரித்தவர்கள் அவர்கள் கொஞ்சம் சோகமான நிலையில் இருப்பார்கள். ஆனாலும் கூட அவர்களுக்கு இந்த உலகத்தில் நாம் சொல்லக்கூடிய சலாம் கேட்கிறது. நாம் ஜியாரத் செய்யும் பொழுது நம்மளை பார்த்து சந்தோஷம் அடைகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மையத்து மூழ்கி கொண்டிருக்கக்கூடியவன் தன் கையை மேலே உயர்த்தி காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிற மாதிரியான ஒரு அவஸ்தையில் இருக்கிறார்.
அப்படி மூழ்கி கொண்டு இருக்கிறவன் என்ன செய்வான்? கையை மேலே உயர்த்துவான், கீழே முங்குவான். இப்படி கையை மேலே உயர்த்தி உயர்த்தி முங்கிக் கொண்டே இருப்பான். அப்போ அந்த கை மேலே வருதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? அதை பார்த்து அந்த கையை பிடித்து தூக்கி நாம் விடுவோம் இல்லையா? அது மாதிரி அவங்களுக்கு நீங்கள் துவா செய்யுங்க. அவங்களுக்காக வேண்டி துவா செய்கிற பொழுது, அவங்களுக்காக வேண்டி யாசீன் ஓதுகிற பொழுது, அதை நாம் ஈசால் சவாப் செய்கிற பொழுது அது அவங்க கையை பிடிச்சி தூக்குற மாதிரி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே தான் நாம் இந்த ஹதீஸிலிருந்தும் பல்வேறு ஹதீஸ்களில் இருந்தும் நாம் இந்த உண்மையை விளங்கிக் கொள்கிறோம். மையித்து நம்மிடமிருந்து துஆவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. நாம் அதிகமாக துஆ செய்கிற பொழுது, நாம் அவர்களுக்காக வேண்டி அதிகமான நன்மைகளை சேர்த்து வைக்கிற பொழுது, எப்படி வெளியூரில் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவங்களுக்கு மணி ஆர்டர் வருது, பணம் வருது அப்படின்னா அந்த வரக்கூடியவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக செலவு செய்வாங்க. எந்த பையனுக்கு பணம் வரலையோ அவன் ஏமாந்த நிலையில் இருப்பான். அதே மாதிரி தான் யாருக்கு அதிகமான துஆக்கள், யாருக்கு அதிகமான நன்மைகள் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். எனவே நம்மை விட்டு மரணித்தவர்களை நாம் அப்படியே விட்டு விடாமல் அவர்களை நாம் நினைத்து பார்த்து அவர்களுக்காக வேண்டிய நன்மைகளை நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நமக்காக வேண்டி வாழும் காலத்தில் பல்வேறு வகைகளில் உதவி செய்திருப்பார்கள், நமக்கு வாழ்க்கைக்கு துணையாக இருந்திருப்பார்கள், உறுதுணையாக இருந்திருப்பார்கள். இன்று தன்னந்தனியாக இருட்டறையிலே அவர்கள் கிடக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் நாம் அவர்களை எண்ணி அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வது அது விசுவாசத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு முக்கியமான விடயமாகும். ஆக மையத்து கேட்கும் என்பது இது மாதிரியான ஹதீஸ்களில் இருந்து ஒரு ஹதீஸில் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சலாம் சொன்னால் அது கேட்குமா அப்படின்னு சொன்னாங்க, கேட்டாங்க. கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேட்க மட்டும் இல்லை பதிலும் சொல்லும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மையத்துகள் நீங்கள் சொல்லக்கூடிய சலாமுக்கு பதில் சொல்லும். இங்கே நம்ம ஒரே விஷயத்தை மட்டும் கவனிக்கணும். நாம் சலாம் சொல்கிறோம், அது அந்த மையத்துக்கு கேட்குது. ஆனால் மையத்து பதில் சொல்லுது, ஆனால் நாம் என்ன செய்யலை, அதை கேட்கல. அப்போ யார் மையத்து? நாம் இதை சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய சக்தியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி.